இராமானுச நூற்றந்தாதி முதல் 10 பாசுரங்களின் விளக்க உரை. முதல் பாசுரம். தம் திருவுள்ளத்தை குறித்து எம்பெருமானார் திருவடிகளை நாம் பொருந்தி வாழும்படி அவர் திருநாமங்களை எப்பொழுதும் சொல்லுவோம் வா என்கிறார். நெஞ்சே, தாமரை பூவை இருப்பிடமாகக் கொண்ட பெரிய பிராட்டியார் எம்பெருமானின் திருமார்பில் இனிமையை கண்ட பிறகு அந்த தாமரையை கைவிட்டு அந்த திருமார்பிலேயே நித்திய வாசம் செய்யும்படியானவனுடைய திருக்கல்யாண குணங்களால் நிறைந்திருக்கும் திருவாய்மொழியில் ஈடுபட்டு இருப்பவராகிய நம்மாழ்வாருடைய திருவடிகளை அடைந்து அதனால் உய்வடைந்தவர் ராமானுசர். பலவிதமான சாஸ்திரங்களை கற்றிருந்தும் அதன் உட்பொருளை அறியாமல் இருந்தவர்கள் பின்பு அவற்றின் உட்பொருளை நன்றாக உணர்ந்து நிலைத்து நிற்கும்படி வந்து அவதரித்த எம்பெருமானுடைய திருவடி தாமரைகளை இதுவே நமக்கு குறிக்கோள் என்று அறிந்த நாம் பொரிந்து வாழும்படியாக அவருடைய திருநாமங்களை பேசுவோம். இரண்டாவது பாசுரம். கீழே பாசுரத்தில் தன்னுடைய நெஞ்சை பார்த்து எம்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லலாம் என்று சொல்ல, அந்த நெஞ்சம் எம்பெருமானார் திருவடிகளையே நன்றாக அனுபவித்துக் கொண்டு மற்ற விஷயங்களை விரும்பாமல் இருப்பதை பார்த்து இது என்ன ஆச்சரியம் என்கிறார். தேன் மிகுந்த பொருளை உடைய அழகியதாய் இருக்கும் திருவரங்கத்தில் சயனித்திருப்பதாலேயே அதுவே அடையாளமான இருக்கக்கூடிய பெரிய பெருமாள் என்னுடைய நெஞ்சமானது அந்த பெரிய பெருமாளின் தாமரை போன்ற திருவடிகளை தங்கள் மனத்தில் எப்பொழுதும் வைக்காத சாஸ்திரத்தை கற்றுக்கொள்ளும் மனித பிறவியில் பிறந்தும் அதற்கு பாக்கியமில்லாமல் இருப்பவர்களை விட்டு அகன்றது. என் நெஞ்சானது அதற்கு பிறகு திருக்குறையிலூரில் அவதரித்த திவ்ய பிரபந்தங்களை தருவதாகிய பெரிய நன்மையை செய்தவரான திருமங்கை ஆழ்வாருடைய திருவடிகளில் கீழே விட்டு நீங்காத அன்பை உடையவரான எம்பெருமானுடைய சீல குணத்தை தவிர வேறு ஒன்றையும் சிந்திப்பதில்லை. இது எப்படி எனக்கு ஏற்பட்டது என்று எனக்கு எதுவும் தெரியவில்லை. மூன்றாம் பாசுரத்தில் தன் நெஞ்சை பார்த்து உலக விஷயங்களில் ஈடுபட்டு உள்ளவர்களின் சம்பந்தத்தை விலக்கி எம்பெருமான் திருவடிகளில் சம்பந்தம் உடையவர்கள் திருவடிகளை என்னை சேர்த்த உபகாரத்திற்கு உன்னை வணங்குகிறேன் என்கிறார். உயர்ந்த குணத்தை உடைய நெஞ்சே, தாழ்ந்த பிறவிகளாய் அகங்காரம் முதலிய தோஷங்களை உடையவர்களுடன் இருக்கும் தொடர்பை நீக்கி நல்ல சாஸ்திர ஞானம் உடையவர்களாய் அடியவர்கள் தம்மை அமைத்து கொள்ளும் நேர்மையான உடையவரான எம்பெருமானார் விஷயத்தில் பக்தி கொண்டிருக்கும் பெரிய பேற்றை பெற்றவர்களுடைய திருவடிகளில் என்னை சேர்த்தாய். இந்த பேருதவிக்கு நான் உன்னை வணங்கினேன். நான்காவது பாசுரம். எம்பெருமானுடைய கிருபையினால் இனிதான் பழைய தாழ்ந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் தனக்கு இனி ஒரு குறையும் இல்லை என்றும் சொல்கிறார். எல்லா பொருள்களும் காரணபூதனான சர்வேஸ்வரனையே எல்லோரும் தெரிந்து கொண்டு வணங்கும்படி ஸ்ரீபாஷ்யத்தின் மூலமாக அருளி செய்த எல்லோரையும் விட உயர்ந்தவரான எம்பெருமானார் அவர் பொருளல்லாத என்னை இந்த லோகத்தில் ஒரு பொருளாக்கும்படி என்னை பணித்து அஞ்ஞானத்தில் வளர்க்கக்கூடியதான அனாதிகாலமாக தொடர்ந்து வரும் என்னுடைய கர்மங்களை வேரோடு அறுத்து தம்முடைய திருவடிகளையும் என்னுடைய தலையிலே வைத்து அருளினார். எனக்கு இனிமேல் ஒரு குறையும் இல்லை. ஐந்தாவது பாசுரம். எம்பெருமானாருடைய திருநாமங்களை சொல்லுவோம் என்று முதலிலேயே சொன்னவர் இப்பொழுது அதை தொடங்க, அப்பொழுது தவறான பார்வை கொண்ட குருஷ்டிகள், வேதத்தின் பொருளை மாற்றி உரைப்பவர்கள் நம்மை நிந்திக்கலாம் என்று சொல்லி அதிலிருந்து பின்வாங்கி அதற்கு பிறகு தானே தன்னை சமாதானம் செய்து கொண்டு எடுத்த காரியத்தில் ஈடுபடுகிறார். நம் சொரூபத்தை சேர்ந்த செல்வம் எம்பெருமானாரே என்று இசையாத மனோதோஷத்தை உடைய மனுஷர்கள் எம் முயற்சியை பார்த்து நிந்திக்கிறார்கள். அதுவே எனக்கு கொண்டாட்டமாகும். எம்பெருமானுடைய பொருந்திருக்கும் திருக்கல்யாண குணங்களுக்கு தகுதியான பிரேமையை உடையவர்கள் பக்தியுடைய கூடிய செயல்களை உடையதென்று அவருடைய திருநாமங்களை சொல்லக்கூடிய என்னுடைய பாசுரங்களின் குற்றத்தை காண மாட்டார்கள். ஆறாம் பாசுரம். கீழ்ப்பாசுரத்தில் தான் செய்யக்கூடிய பாசுரங்கள் பக்தியின் வெளிப்பாடு என்கிறார். ஆனால் அந்த எம்பெருமானாரின் பெருமைக்கு தகுந்த பக்தி என்னிடம் இல்லை என்று தன்னைத்தானே நிந்தித்துக் கொள்கிறார். வார்த்தைகளும் அர்த்தங்களும் பொருந்த தொடுத்து உயர்ந்த கவிஞர்கள் மிகுந்த பிரேமையால் அறிவிழந்து எம்பெருமானாரை கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட எம்பெருமானாரை பக்தியில்லாத என்னுடைய மனதாலே சொல்லப்பட்ட விஷயத்தில் நிறைந்திருக்கிற கவிகளாலே அவருடைய எல்லையில்லாத பெருமையை பேசுவதாக என்னுடைய அறிவு கேட்டாலே நான் முயல்கிறேன்.
ஏழாம் பாசுரம். தன்னுடைய தாழ்ச்சியை பார்த்து பின்வாங்கியவர் தனக்கு கூரத்தாழ்வான் திருவடி சம்பந்தம் இருப்பதை நினைத்து பார்த்து இது தனக்கு கடினமல்ல என்று நிர்ணயித்து இதை தொடங்குகிறார். பேச்சுக்கு நிலமல்லாத பெரிய புகழை உடையவராய் மிகவும் பலம் வாய்ந்த தீமையை நடத்துவதான பிறவி, ஞானம், அனுஷ்டானம் ஆகியவற்றில் வரும் செருக்கு மற்றும் படுகுழியை கடந்து இருப்பவர் நமக்கு தலைவரான கூரத்தாழ்வானுடைய திருவடிகளை சென்றடைந்தேன். இதன் பின்பு பாபங்களிலிருந்து நம்மை கரை சேர்க்கும் எம்பெருமானாருடைய திருக்கல்யாண குணங்களை அன்பாலே தூண்டப்பட்டு பாடி நம் ஸ்வரூபத்துக்கு சேராத வழிகளை நான் தப்புவது இது இனி எனக்கு ஒன்றும் கடினமில்லை. எட்டாம் பாசுரம். பொய்கையாழ்வார் அருளிச் செய்த திவ்ய பிரபந்தத்தை தம்முடைய திருவுள்ளத்தில் வைத்திருக்கும் பெருமையுடைய எம்பெருமானாருக்கு எங்களுக்கு நாதன் என்கிறார். கண்ணுக்கு புலப்படும் வெளி விஷயங்களில் ஈடுபடுத்தும் அறியாமை என்னும் இருளை போக்கும்படியாக எங்கள் குலத்துக்கு விரும்பத்தக்கவராய் இருந்தவர் பரம புருஷரான பொய்கையாழ்வார். அவர் வேதத்தினுடைய அர்த்தங்களையும் அழகிய தமிழ் வார்த்தைகளையும் கூட்டி நன்றாக சேரும்படி செய்து அன்று திருவிடைக்கழியிலே ஆயன் எம்பெருமான் வந்து நெருக்கின பொழுது வையம் தகழியா என்று தொடங்கி அருளிய முதல் திருவந்தாதி என்கிற திருவுள்ள விளக்கை தம் திருவுள்ளத்தில் வைத்துக் கொண்டிருக்கும் பெருமை கொண்ட எம்பெருமானார் எங்களுக்கு நாதர். ஒன்பதாம் பாசுரம். பூதத்தாழ்வார் திருவடிகளை தம் திருவுள்ளத்தில் வைத்து அனுபவிக்கும் எம்பெருமானாரின் திரு கல்யாண குணங்களை சொல்லுபவர்கள் வேதத்தை ரட்சித்து லோகத்தில் சிறப்பு பெறுவர். நமக்கு தகுந்த தலைவனானவனை காண்பதற்கு ஹிருதயத்தை பற்றி கிடக்கின்ற அறியாமை என்னும் இருளானது நசிந்து போகும்படி இரண்டாம் திருவந்தாதியில் அன்பே தகழியாய் என்று தொடங்கி பரிபூர்ண தீபத்தை ஏற்றியவர் ஸ்ரீ பூதத்தாழ்வார். அவருடைய திருவடிகளை திருவுள்ளத்தில் நித்திய வாசம் பண்ணும்படி வைத்து அனுபவிக்கும் எம்பெருமானாருடைய திருக்கல்யாண குணங்களை எப்பொழுதும் சொல்லும் நல்லவர்கள் வேதத்தை ரட்சித்து இந்த லோகத்தில் நன்றாக வாழ்வார்கள். பத்தாம் பாசுரம். பேயாழ்வார் திருவடிகளை என்றும் கொண்டாடும் நம்முடைய எம்பெருமானார் விஷயத்தில் அன்பு உடையவர்களால் திருவடிகளை தங்கள் தலையில் தாங்குபவர்கள் எல்லா காலத்திலும் உயர்ந்தவர் என்கிறார்.
பேர்க்கப் போகாதபடி நின்ற அறியாமை என்னும் பேரிருள் முதல் இரண்டு ஆழ்வார்கள் ஏற்றிய விளக்காலே முழுவதும் அழிந்த பின்பு திருக்கோவலூரில் திருமாமகளுடன் கிருஷ்ணாவதாரத்தில் தன் அடியார்களின் பவ்யமாக இருந்த சர்வேஸ்வரனை தான் கண்ட விதத்தை நமக்கு காட்டிக் கொடுத்தார் தமிழுக்கு தலைவரான பேயாழ்வார். அவருடைய விரும்பத்தக்க திருவடிகளை புகழும் எம்பெருமானார் விஷயத்தில் அன்பை தங்களுக்கு ஆபரணமாக அணிந்திருப்பவர்களுடைய திருவடிகளை தங்கள் தலையிலே தரிக்கும் செல்வத்தை உடையவர்கள் எந்த காலத்திலும் உயர்ந்தவர். நன்றி.